வணக்கம். மே நாலாம் தேதி NEET U G two thousand twenty five exam ஆனது நடக்க போகுது. இப்போ எல்லாருக்குமே அட்வான்ஸ் சிட்டி இன்டிமேஷன், அதாவது நீங்கள் எந்த சிட்டியில் எக்ஸாம் எழுத போறீங்கிற இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டாங்க. நிறைய மாணவர்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. அதாவது மே ஒன்றாம் தேதி நீங்கள் எந்த சிட்டின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. மே ஒன்றாம் தேதி உங்களுடைய அட்மிட் கார்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சென்டரில் எக்ஸாம் எழுத போறீங்கிற இன்ஃபர்மேஷனை மே ஒன்றாம் தேதி பார்த்துக்கலாம். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பேசிடலாமா? நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. ஹலோ டிடிஜிஎஸ். அதாவதுங்க மே நாலாம் தேதி ரொம்ப முக்கியமான நாள். நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் நிறைய மாணவர்கள் பயங்கரமாக எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. கரெக்டாக மே நாலாம் தேதி மதியானம் ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த எக்ஸாம் ஆனது நடக்க போகுது. மூணு மணி நேரம், நூற்றி எண்பது கொஸ்டின். அதாவது ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜி. ஃபிசிக்ஸில் நாற்பத்தஞ்சு கொஸ்டின், கெமிஸ்ட்ரியில் நாற்பத்தஞ்சு கொஸ்டின், அதுக்கடுத்து பயாலஜி, அதாவது பாட்னி, சுவாலஜி. பாட்னியில் நாற்பத்தஞ்சு, சுவாலஜியில் நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு கொஸ்டின், நூற்றி எண்பது மினிட்ஸ். எக்ஸாமே நூற்றி எண்பது மினிட்ஸ் தான். அதே போல் எக்ஸாம் நீங்கள் எழுத போகிறது அந்த டைமிங்கும் நூற்றி எண்பது மினிட்ஸு, நூற்றி எண்பது கொஸ்டின். ஸோ கரெக்டாக எல்லா கொஸ்டினும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணிங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு நாலு மார்க்கு. நீங்கள் வந்து தப்பாக கொஸ்டின் வந்து ஒரு கொஸ்டின் வந்து அட்டன் பண்ணி அது தப்பாக இருந்துச்சுன்னா மைனஸ் ஒரு மார்க்கு. நீங்கள் அட்டன் பண்ணாமே விட்டீங்கன்னா அதுக்கு ஜீரோ மார்க்கு. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரி, ஓகே. இப்போ வந்து நீங்கள் எந்த சிட்டியில் எக்ஸாம் எழுத போறீங்கிற இன்ஃபர்மேஷனை இப்போ போய் பாருங்கள். பார்த்துருப்பீங்க நிறைய பேர். எந்த சிட்டின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல. அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், பாஸ்வேர்டை போட்டு, அதாவது நம்மளுடைய அந்த வெப்சைட்டில் போட்டிங்கனாவே போதும், நீங்கள் பார்த்துடலாம். நிறைய பேர் உங்களுடைய அந்த அப்ளிகேஷன் எனக்கு நம்பர் ஞாபகம் இருக்குது, பாஸ்வேர்டை மறந்துட்டேன்னு சொல்கிறவங்க ஃபர்கட் பாஸ்வேர்டு அடித்து நீங்கள் கூட பார்த்துக்கலாம். ஸோ தயவு செய்து அதை பார்த்துருங்க. ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு மே நாலாம் தேதி எக்ஸாமு. நம்ம வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே நமக்கு எந்த சென்டர் இப்போவே அது தெரிஞ்சாதான் நம்ம வந்து எங்கேயாவது நம்ம ப அதாவது பஸ்ஸில் போகிறோமா இல்லை ட்ரெயினில் போகிறோமா, எந்த ஏரியாவில் இருக்குது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒட்டு மொத்தமாக ஒரு முப்பத்தி ஒரு சிட்டிஸில் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது. சென்டர் கிடையாது, சிட்டிஸில். இந்தியா முழுக்கவே கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி அறுபத்தி ஆறு, இந்தியா மட்டும் இல்லாமல் அதாவது வெளிநாடுகளும் சேர்த்து ஐநூற்றி அறுபத்தி ஆறு சிட்டிஸில் எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ அதனால் நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்கு எந்த சிட்டிங்கிறது இப்போ பார்த்துட்டீங்க. அட்மிட் கார்டு வந்தோடனே பார்த்துருங்க. அட்மிட் கார்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக நிறைய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். மே ஒன்றாம் தேதி அந்த அட்மிட் கார்டு வந்தவுடனே நீங்கள் நிறைய விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய கையொப்பம் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டணும். அதை ஒட்டினதுக்கப்புறம் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துலையுமே அதாவது கையெழுத்து போட்டுறக்கூடாது. நீங்கள் கையெழுத்தே போடாமல் அந்த என்னென்னலாம் உங்களுக்கு அட்மிட் கார்டில் கொடுத்துருக்காங்களோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போகிற மாதிரி இருக்கும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கடுத்து வந்து உங்களுடைய ஒரு ஆதார் கார்டு.
நீங்கள் ஆதார் கார்டை உள்ளே கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதோட சேர்த்து ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுடைய அந்த அட்டண்டன்ஸ் சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுற மாதிரி இருக்கும் உள்ள எக்ஸாம் ஹாலுக்குள்ளே கொண்டு போய். ஸோ அதனால் இந்த ரெண்டு விஷயத்தை கொண்டு போகிறதுக்கு மறந்துடாதீங்க. ஒன்று ஆதார் கார்டு, ஏன்னா நமக்கு ஒரு ஐடென்டி ஐடி ப்ரூஃப் ஒன்று தேவை. அதனால ஆதார் கார்டு எல்லார்ட்டையுமே இருக்கும். அந்த ஆதார் கார்டை எடுத்துக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, நம்மளுடைய அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அந்த அட்டண்டன்ஸுக்காக ஒட்டுறதுக்கு, இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். அந்த அட்மிட் கார்டில் ஒட்டுனது அதெல்லாம் இல்லாமல் இது தனியாக கொண்டு போகணும். நீங்கள் இதை மறந்துடாதீங்க. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஓஎம்ஆர் சீட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே போய் ஷேடோவில் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஷேடோவாக பண்ணிட்டு வர போகிறீங்க கரெக்டாக. ஏன்னா வந்து நமக்கு டைமிங் வந்து நூற்றி எண்பது மினிட்ஸ். எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருப்பீங்க பரபரப்பாக. இப்போ நான் உங்களை எல்லாரையுமே வந்து உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண நினைக்கல. ஸோ அதனால் நல்லபடியாக நம்ம வந்து நிதானம், பொறுமை ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஒரு கொஸ்டின் வந்து தப்பாக அட்டன் பண்ணோம்னா அங்கே வந்து அதுக்கு வந்து மைனஸ் மார்க் இருக்குது. அப்போ நம்ம பொறுமையாக அதை எப்படி எதிர்கொள்கிறது? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைமிங் வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு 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 நம்ம வந்து அட்டன் பண்ணோம்னு வச்சுங்களேன், அதுவும் பிரச்சனை. அப்போ வந்து நமக்கு எது எதெல்லாம் நம்ம இவ்வளோ நாள் நம்ம படித்தோம், இவ்வளோ நாள் நம்ம பர்ஃபெக்டாக படித்தாச்சு, எது எதெல்லாம் நமக்கு ஃபஸ்ட்டு தெரியுது, அதை எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கிறதெல்லாம் நம்ம அப்புறம் கூட லாஸ்ட்டாக கூட பார்த்துக்கலாம். ஸோ அதனால் மாணவர்கள் மே ஒன்றாம் தேதி அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ண போறீங்க, மே நாலாம் தேதி எக்ஸாம் எழுத போறீங்க. அதுக்கு முன்னாடியே இப்போ வந்து அந்த சிட்டியெல்லாம் நான் ஏன் பார்க்க சொல்கிறேன்னா, அப்போ வந்து பரபரப்பாக நம்ம வந்து வேக வேகமாக எக்ஸாம் கிளம்புற அந்த பிஸிலே இருப்போம். நீங்கள் அந்த சென்டருக்கு உள்ள கரெக்டாக ஒன்று முப்பது ஒன்றரை மணிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடணும். அப்புறம் வந்து இல்லைன்னா உங்களை உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து என்ன மாதிரி ட்ரெஸ் கோட்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரெஷராக இன்றைக்கி தான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன் சார்னா, நீங்கள் உங்களுடைய நார்மலான உங்களுடைய எப்படி ஸ்கூல் ட்ரெஸ் என்னவோ அதே போட்டு போகலாம். பெல்ட்டு எதுவுமே நீங்கள் எதையுமே போட்டுறாதீங்க. செயினோ எதையுமே போடாமல் ஃப்ரீயாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு மட்டும், dress half hand half hand size dress, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேண்டெல்லாம் ஜீன்ஸ்லாம் போடாமல் நார்மலாக உங்களுக்கு தெரியும் ஜேஇ எக்ஸாம் நிறைய மாணவர்கள் எழுதிருப்பீங்க. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப இதாக போங்க. இல்லை நம்ம பொண்ணுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷால் போடுறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் தவிர்த்துருங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் ஒன்று முப்பதுக்குள்ளே சென்டருக்குள்ளே போகணும். காலையில் பதினோரு மணிக்கு, அது ஒரு விஷயம், காலைல பதினோரு மணிக்கே வந்து அந்த சென்டர் அந்த இதெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. நீங்கள் பதினோரு மணிக்கே உள்ளே போகக்கூடாது, அப்பயே ரீச் ஆயிடணும். அங்கே ரீச் ஆகி உங்கள் அம்மா அப்பா, நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவோட தானே போக போகிறீங்க, முன்னாடியே போயிட்டு அங்கே வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிட்டுருங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரைக்கு கேட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று பதினஞ்சுக்கே அந்த கரெக்டாக ஒன்னே காலுக்கே நீங்கள் எந்தெந்த உங்களுடைய ரோல் நம்பருக்கு நீங்கள் எந்த இடத்துல உட்காரணும் அப்படின்லாம் சொல்லிடுவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பதுலேருந்து ஒன்றரை மணிலேருந்து அதாவது கரெக்டாக ஒன்று நாற்பத்தஞ்சு வரைக்கும் அங்கே இன்விஜிலேட்டர் உங்களை பார்ப்பாங்க. அதாவது என்னென்ன உங்களுடைய இதெல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லா எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக கொண்டு வந்திருக்கீங்களான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பதுக்கு நீங்கள் அந்த டெஸ்ட் புக்லெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் உங்களை ஆன்சர் ஷீட்டில் உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் ஃபில்அப் பண்ண சொல்லுவாங்க. எல்லாமே நீங்கள் ஷேடோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக ரெண்டு மணிக்கு உங்களை எக்ஸாம் வந்து எல்லாம் எழுத சொல்லிடுவாங்க. நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு எக்ஸாம் முடிச்சுட்டு நிம்மதியாக வெளியில் வர வேண்டியதான். ரொம்ப பதட்டப்படாதீங்க.
ரொம்ப கூலாக இப்போல்லாம் அந்த ஸ்ட்ரெஸ் இருக்குன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரிப்பீட்டர்ஸ் எழுதுவீங்க அந்த நீட் எக்ஸாமை. ஸோ புதுசாக ஃப்ரெஷராக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுத போகிறவங்க கவலைப்பட வேணாம், சிம்பிளாக போங்க. அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ணிவிட்டு, அது ரொம்ப முக்கியம். அட்மிட் கார்டை நீங்கள் நிறைய பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுக்கு இருக்கும், எல்லாத்துக்குமே தேவைப்படும். நிறைய பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோட்டோலாம் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. இருந்தாலும் ஒரு அப்டேட்டடாக நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம சேனலை பார்க்கக்கூடிய பல மாணவர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் எழுதுவீங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். வெற்றி கண்டிப்பாக எல்லாருக்கும் வெற்றி நடக்கும். எல்லாருமே நல்ல மார்க் எடுத்து எல்லாமே மருத்துவர் ஆகுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சரி, ஓகே, இந்த வீடியோவை எல்லா வீடியோ எல்லா மாணவர்களுக்கும் ஷேர் பண்ணி வைங்க. நம்ம வந்து அந்த அட்மிட் கார்டு வந்தோன்னா இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் கொடுக்க பார்க்குறேன். Thank you, bye.